உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து செஞ்சுருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொடைக்கானல் மலை கிராமங்களில் கத்தாழைப்பாறை, சவரிக்காடு, கோம்பைக்காடு, கடமன்ரோபு, ஆலமரத்துக்களம், அது மாதிரி Palani யில் இருக்கக்கூடிய ஆவணி மூல வீதி, ஆய்க்குடி ஆகிய பகுதிகளில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மலைவாழ் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக போய் இந்த பொங்கல் திருநாளான தமிழர் திருநாளை வந்து சிறப்பாக கொண்டாடும் விதமாக நேரடியாக அந்த மக்களுக்கு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களான பச்சரிசி, அதுபோல் வந்து சர்க்கரை, நெய், பருப்பு, ஏலக்காய், முந்திரி ஆகிய அடங்கிய பொருட்களையும், அதுபோல் வந்து சட்டை, வேஷ்டி, சேலை, கரும்பு உட்பட பல பொருட்களை வந்து நேரடியாக போய் அந்த மக்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து இதை செஞ்சுருக்கிறாங்க.
கரும்பெல்லாம் இப்போ நம்ம எடுத்துட்டு கொடுக்கறதுக்கு கிளம்பிட்டோன்னா நம்ம கட்சி சார்பாக. இப்போ அடுத்து நம்ம பையில எல்லாம்
ஏ நாகேந்திரா கத்தி எடுத்து வா. ஏய்
நம்ம கட்சி தொண்டர்கள் எல்லாருமே கட்சிக்காக
எதுக்கு கட்சி ஒரு அறுத்துடணும்ல, அவுத்து விடுங்க.
பையில வந்து பொங்கல் பொருட்கள் எல்லாம் போடுறாங்க.
அது அறுக்கிற மாதிரி ஒன்றும் கட்டிக்க மாட்டாங்க.
அண்ணா ஒரு பார்சல் மட்டும் எடுங்க வெளியே, ஒரு பார்சல் மட்டும் வெளியே எடுங்க.
ஒரு பார்சல் எடுங்க.
ஒண்ணு மட்டும் ரெண்டு வேணுமா?
ஒன்று மட்டும் கொடுங்க அண்ணா. அண்ணா ஒரு பார்சலில் வந்து பச்சரிசி, பருப்பு, மண்டை வெல்லம், நெய்,
திராட்சை, முந்திரி.
கிஸ்மிஸ், முந்திரி, பாதாம் பருப்பு, பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. இதோட சேர்ந்து நம்ம கரும்பும் கொடுக்க போகிறோன்னா.
இந்த பொருட்களை எல்லாத்தையுமே மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பழனி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் நேரடியாக வந்து களப்பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி வந்து அவங்களே வந்து எல்லாரையுமே பைகளில் எல்லாத்தையுமே பைகளில் வந்து அடைச்சி அதை வந்து பேக்கிங் மாதிரி பண்ணி அதை வந்து ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் அந்த மலை கிராமங்கள் நேரடியாக அந்த மலைப்பகுதியிலே அந்த வாகனம் மூலமாக கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படியே போய் கொடுக்குறாங்க. இந்த கரும்பு எல்லாத்தையுமே நேரடியாக போய் கொடுக்குறாங்க. இப்போ இந்த இதில் கூட பார்ப்போம், அந்த சின்ன குழந்தைகள் இருக்காங்க, அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக போய் கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் அப்படியே நேரடியாகவே போய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வீடாக போய் கொடுக்குறாங்க அந்த மக்கள்கிட்ட. இதுதான் நமக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, மற்ற கட்சிகள்லாம் இப்படியெல்லாம் எதுவும் உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இப்போ அரசியல்வாதிகளே இருக்கிறாங்க. வெளிப்படையாகவே தெரியும். ஏன்னா வந்து ஓசி பஸ்ஸில் போகிறீங்கன்னு கூட ஒருத்தர் கிண்டல் அடிப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அரசியல்வாதிகள், அதாவது திமுகவை சேர்ந்தவங்க அப்படி விமர்சித்து பேசுவாங்க.
ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறாங்க. இப்படி போய் நேரடியாக அந்த மக்களை சந்தித்து கொடுக்குறாங்க. ஒரு ஒருத்தராக போய் ஒரு ஒரு வீடாக போய் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களை சந்தித்து நேரடியாக கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும். என்னடா பொங்கல் டயத்தில் வந்து நம்மகிட்ட கையில் பணம் இல்லையே, நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைக்க முடியுமா அப்படின்னு இருக்கக்கூடிய சூழலில் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் போய் நாங்கள் வந்து இருக்கிறோம் மக்களுக்கு ஆதரவாக அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரேஷன் கடையில் போய் நம்ம போய் அந்த பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய பொருளை பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப தரமற்று போய் அரிசி இருக்கும். அது மாதிரி வந்து பருப்பு எதுவுமே தரம் இல்லாமல் தான் இருக்கும். 1000 ரூபா பணம் கொடுக்குறோன்னா அதை பெருமையாக வேறு வெளியில் வேறு சொல்லிக்குவாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். அது மாதிரி வந்து அவங்க கொடுக்கக்கூடிய வேஷ்டி சேலை இது எதுவுமே வந்து சட்டை கூட கொடுக்க மாட்டாங்க. ரேஷன் கடையில் சட்டை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்கள பார்த்தோம்னா நல்ல தரமான சட்டை வேஷ்டி, அதுபோல் பெண்களுக்கு வந்து சேலை, இப்படி வந்து ஒரு குடும்பத்துக்கு அத்தியாவசியமாக தமிழர் திருநாளான தைப்பொங்கலுக்கு வந்து என்ன தேவைப்படுமோ அந்த பொருளை வந்து அப்படியே அதை வந்து அதை அடக்கின ஒரு பொருளாக அப்படியே போய் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மலை கிராமங்களில் கிட்டத்தட்ட 1000 குடும்பங்களுக்கு மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து நேரடியாக போய் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு எம்எல்ஏ செய்யலை, இது வந்து ஒரு எம்பி செய்யலை, இல்லை வந்து அந்த பகுதியில் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க யாருமே பண்ணலை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், தமிழர் திருநாளான தை 1ல் வந்து எல்லா மக்களுமே சந்தோஷமாக இருக்கணும், அவர்கள் வீட்டில் வந்து பொங்கல் வைத்து புத்தாடை அணிந்து அவங்க வந்து சிறப்பாக கொண்டாடணும் தமிழர் திருநாளை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மலையில் வாழக்கூடிய கிராம மக்கள் அவங்க வந்து பெரிய பணக்காரங்களாவோ அப்படிலாம் இருக்கிறதில்ல. அதனால் நேரடியாக போய் அந்த மக்கள்கிட்டே போய் கொடுக்குறாங்க. அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம். பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமாக தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து இருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து மக்களோட நலனில் வந்து அக்கறையே கொள்றதில்ல. மாறாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எதில் எவ்வளோ ரூபா கமிஷன் வரும் அப்படிங்கிறதுல தான் அவங்க வந்து குறியாக இருப்பாங்க. அதிலே அவங்களுடைய நேரம் போயிடும். மக்களுக்கான களப்பணி அப்படிங்கிறத செய்ய மாட்டாங்க. இந்த மண்ணினுடைய இயற்கை வளங்களை வந்து கொள்ளடிச்சு கலத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழலில் மக்களை பற்றி சிந்திச்சு மக்களுக்கு வந்து தமிழர் திருநாளில் ஒரு தமிழன் வந்து பொங்கல் கூட கொண்டாட முடியாத ஏழ்மை நிலையில் வச்சுருந்துட்டு ரேஷன் கடையில் வந்து 1000 ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. அதுவாவது தரமானதாக கொடுக்குறாங்களான்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஊழல் பண்ணிடுறாங்க. அரிசி தரம் இல்லாமல் இருக்குது, பருப்பு தரம் இல்லாமல் இருக்குது, அதுபோல் வந்து நெய் அப்படிங்கிறதெல்லாம் ரேஷன் கடையில் கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்தளவுக்கு மோசமான நிலைமையில தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய இதை வச்சு நம்ம எதுவுமே கொண்டாட முடியாது, அப்படி தான் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வந்து அவங்க பொங்கல் வைத்து கரும்பு வச்சு அவங்க வந்து ரொம்ப வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தாலுமே அந்த குடும்பங்கள் வந்து சிறப்பாக வந்து அந்த தமிழர் திருநாளை வந்து கொண்டாடி மகிழலாம். அதுக்கேற்ற மாதிரி பொங்கல் வைத்து அதுபோல் வந்து புத்தாடை அணிந்து அவங்க வந்து கொண்டாடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து தரமான பொருட்களை வந்து கொடுத்துருக்காங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள்.
இது வந்து திமுகவில் பார்க்க முடியாது, அதிமுகவில் பார்க்க முடியாது. அதுபோல் வந்து காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளும் பண்ணிக்கிட மாட்டாங்க, திராவிட கட்சிகளும் பண்ணிட மாட்டாங்க. அப்போ அதிகாரத்தில் இல்லாமலே நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு வந்து அதிகாரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்தாங்க அப்படின்னா, அப்போ மக்களுக்கு வந்து எப்படி வந்து சேவை அப்படிங்கிறத செய்வாங்க அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வாக்கு அப்படிங்கிறத 200 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் விற்றுட்டு நம்ம வாக்கு செலுத்துறது அவனுக்காக ஓட்டை போட்டு அவன் வந்து கடைசி வரைக்கும் கமிஷன் அடிக்கிறது தான் குறியாக இருப்பான். அவன் வந்து மக்களுக்கான களப்பணி எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ இப்போ பழனி சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியில் எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் முன்னாடி போய் அங்கே மக்களுக்காக போராடக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அது மாதிரி இந்த மண்ணின் இயற்கை வளங்கள் களவு போனாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தான் போராடுறாங்க. இப்போ சென்னையில் வந்து புயல் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டாங்க, அங்கேயும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் போய் போராடினாங்க. அது மாதிரி இப்போ தூத்துக்குடி, தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, அது மாதிரி திருநெல்வேலி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் வந்து பெரும் மழை பெய்து அங்கே வந்து பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. அங்கேயும் அந்த வெள்ள பாதிப்புக்கு உள்ளான மக்களை வந்து அண்ணன் சீமான் அவர்களே நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து கொடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாம் தமிழர் கட்சி உறவுகளுமே நிவாரணப் பொருட்களை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உதவுனாங்க. ஆனால் இதை வந்து எந்த செய்தித்தாள்களோ ஊடகங்களோ எதுவுமே காட்டலை. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து செய்யக்கூடிய எந்த விதமான களப்பணியும் அதுபோல் இப்படி மக்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளும் எதுவுமே வந்து வெளியே தெரியுதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஊடகங்கள் வந்து இப்படி நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து இப்படியெல்லாம் மக்களுக்கு பண்ணாங்க, ஒரு 1000 பேருக்கு மேலே வந்து இப்படி மலைவாழ் கிராம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நேரடியாக போய் உதவி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து செய்தித்தாள்கள்லையோ அப்படி இல்லைன்னா டிவிலையோ எதுலையுமே போட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க, மக்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் போகாது, மாறா நாம் தமிழர் கட்சி வந்து அறுவடை பண்ணிடும். ஏன்னா தனியாக தமிழ்நாட்டில் நின்று 32 லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெற்ற நாம் தமிழர் கட்சி இப்படியெல்லாம் மக்கள் வந்து செய்கிறாங்க அப்படின்னு செய்தித்தாள்கள்லையும் அதே மாதிரி முன்னணி ஊடகங்கள்லையும் வந்துருச்சு அப்படின்னா, அப்போ மக்கள் எல்லாருமே நமக்கு வந்து இவங்க வந்தால் தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் போட்டுருவாங்க, வாக்கெல்லாம் செலுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வெளியில் எதுலையுமே காட்டாமல் இருக்கிறாங்க. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து வேக வேகமாக போய் மலை கிராமங்களில் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து மக்களை இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில் அந்த புயல் வெள்ளத்திலே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க, சீமான்னா யார், நாம் தமிழர் கட்சினா என்ன அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. இவங்க தான் நமக்கானவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி தான் இப்போ நம்ம தென் மாவட்டங்கள்லையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுமே உணர்ந்துட்டாங்க, மொதல் ஆளாக சீமான் தாயா வந்தார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களே சொல்கிறாங்க. அப்போ இந்த அரசியல் கட்சி வந்தால் தான் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத மக்களே வந்து புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ தமிழ்நாட்டிலே 3வது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையமே வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை வந்து மக்களும் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லுமே போய் சேர்ந்துருச்சு. கிராமங்கள்ல இப்போ மலைவாழ் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுமே உணர்ந்துட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கொடியேற்றிருப்பாங்க, மலைவாழ் கிராம பகுதிகளில் கொடியேற்றிருப்பாங்க. அது அந்த வீடியோவில் கூட நம்ம பார்த்துருப்போம். இப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போய் சேராத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
மக்கள் வந்து நல்ல விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. கட்டாயம் நாம் தமிழர் கட்சி வந்து வெல்லும். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதல்வர் ஆவாங்க. மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் என்ன அப்படின்னா வாக்கு செலுத்துறது மட்டும்தான். அந்த வாக்கு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் செலுத்திட்டோம்னா நம்ம இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான எல்லாத்தையுமே அந்த அரசியல் கட்சி வந்து செஞ்சிரும் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்வின் மூலம் வந்து நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்போ மக்கள் வந்து நல்ல அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சு வருகின்ற தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் வந்து வாக்கு செலுத்துங்க. மக்களுக்கு நேரடியாக சென்று உதவிய பழனி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நமது தென்காசி புரட்சி வலையொலியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.